இப்ப நாங்க எங்க டீம் பாய்ஸ் கூட இப்ப பண்றோம் தீனி போறோம். கிராமத்து சமையல்.
ஏண்டா நீங்கள் என்னைய விட டேஸ்ட்டை நீங்கள் சமைச்சிடுறீங்களா? பார்ப்போம். இந்த குட்டீஸோட கிராமத்து சமையலை பார்த்து இப்போ டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு ரிசல்ட் நான் சொல்லுவேன். பார்த்துக்கே இருங்க. என்ன என் சமையல் பெருசா உங்கள் சமையல் பெருசான்னு. வெயிட்.
நம்ம பத்த வைக்கணும். அடுப்பை பத்த வச்சிட்டோம். புகை வருது. நல்லா தீ பிடிக்கட்டும். தீ பிடிச்சிருச்சு. இப்ப நம்ம வந்து வடச்சட்டியை வச்சு வடச்சட்டி சூடாகணும். எண்ணெயை கொஞ்சம் ஊற்றணும். ஊத்தாதீங்க, சூடாகணும்ல இன்னும். இப்ப நம்ம எண்ணெயை ஊற்றணும். இப்ப நம்ம மாவு போடுறோம். 2 கிளாஸ் தண்ணி எடுக்கணும். 2 கிளாஸ் தண்ணி ஊற்றணும். 2 கிளாஸ் உப்பு போடணும். சீனி போடணும். 1/4 கிளாஸ் சீனி போட்டு வணக்கம். நாட்டு சக்கரை சும்மா தூவி விடணும். போடுறா. இப்போ நம்ம மாவை பிசைய போறோம். இப்போ இந்த அளவு நம்ம மாவு கிண்டிக்கிறோம். அதோட கொஞ்சம் சோடாப்பு போடணும். சோடாப்பு போட்டு கொஞ்சம் லைட்டாக கிண்டிக்கிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு இனிப்பு வடை போடுறதுக்கு மாவு ரெடியா இருக்கு. இப்போ நம்ம இந்த அளவு மாவு எடுத்து எண்ணெய்க்குள்ள போட்டு இனிப்பு ரெடி பண்ண போறோம். 4.
இப்போ நம்ம அஞ்சு.
என்னடா எழிலு, வடை என்னமே தேளு பூரா பாம்பு அது மாதிரி டிசைன் டிசைனாக இருக்கு.
சித்தப்பா, எங்க வடை வேணா தேளு பாம்பு பூரா மாதிரி இருக்கலாம், ஆனா டேஸ்ட் சும்மா அள்ளு விட்டு எங்க வடை டேஸ்ட்
அப்படியா? பார்ப்போம் பார்ப்போம், வேகட்டும். வெந்த பிறகு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் டேஸ்ட்டை. உங்கள் கிராமத்து பாய்ஸோட சமையலை பார்த்து இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த கிராமத்து பாய்ஸு பூரா இன்னைக்கு டேஸ்ட்டை பார்த்துருவோம், இவங்களோட டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு.
பார்க்கலாமே. கிராமத்து பாய்ஸ் தான் பாய்ஸ் தான். சித்தப்பா, வடை இப்போ வெந்துருச்சு. இப்போ இந்த வடையை நம்ம எடுத்து வைக்க போறோம்.
எப்படி வேகுதுன்னு பாரு. நம்ம பலகாரம் அப்படியே பார்க்க பார்க்க அப்படியே இனிப்பு வடை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் போட்டீங்க ஒரு வடை, கடைசியில் ஃபினிஷிங்கை பாரு, அப்படி இருக்கும். எள்ளில நம்ம வந்து இப்போ வெந்துருச்சுப்பா. இந்தா நம்ம வந்து ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம்
எடுத்தீங்களா?
எடுத்துடலாம்.
அடுத்து என்ன இருந்தீங்க?
எப்படி இருக்கு முத்து முத்தா முத்து முத்தா முத்து முத்தா பார்க்க அப்படியே அழகா இருக்கு.
ஏண்டா அதை அடுத்து என்ன இருந்தீங்க?
சரி, எப்படியோ சமைச்சாச்சு, சாப்பிட்டாச்சு. ஓகே பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நில்லு நில்லு நில்லு. எப்படியோ.
எப்படியோ சமைச்சு சாப்பிட்டாச்சு. டேஸ்ட் எப்படின்னா என்ன? அடுத்த வீடியோ நம்ம பார்ப்போம். பாய்.